வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிவசக்திவேல் என்கிற சுரேஷ், பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தம்பி பிறந்திருக்காப்படி. அறுபத் அதாவது மூணு முப்பத்தி ஏழு பிஎம்ங்க. உயரம் வந்து five point six, B S C maths முடிச்சிருக்காப்படி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் வாய்ஸ் மெடிக்கல் பில்லிங் ப்ராசஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. சென்னையில் வேலை, நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம். விசாகம் ரெண்டாவது பாதம், துலாம் ராசி, ரிஷப லக்கணங்க. இந்து நாடார். அப்பா பேர் சிவகுரு ராஜ், அம்மா பேர் உத்திரக்கனி. அக்கா திருமணம் ஆனவர். இவங்களோட ஊர் வந்து சொந்த ஊர் ஆறுமுகநேரி, திருச்செந்தூருங்க. இவங்களுக்கு குன்றுமலை சாஸ்தா குலதெய்வம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருப்பிடம் வந்து இப்போது சென்னையில் மேற்கு மாம்பலத்தில் லீஸ்க்கு எடுத்து இருக்காங்க. தம்பிக்கு வந்து சுத்த ஜாதகங்க. சுத்த ஜாதகம் அப்புறம் பரிகார செவ்வாய், இது ரெண்டுமே செட் ஆகும். தம்பி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கா பண்ணி. இன்னொரு ஃபோட்டோ. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் உடனடியாக காண்டாக்ட் பண்ணலாம். Nine five two four zero six double five eight நைனுங்க. வாழ்க வளமுடன்.